கூட்டணி அண்ணா திமுக தான் கூட்டணிக்கு தலைமை தான் அண்ணா திமுக எங்களுடைய கூட்டணியில் வெற்றி பெற்று அண்ணா திமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேல என்ன வேணும் தேசி கூட்டணி எங்களை சொல்றதுக்கு எதுவுமே இல்லைங்க எங்க மீது எந்த புகார் சொல்றதுக்கு ஸ்டாலின் சரக்கு இல்ல அதனால வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்க இங்க ஆளுது அண்ணா திமுக முடிவு செய்யப்பட்டு விட்டது எங்களை பத்தி சொல்லுங்க நாங்கள் பதில் சொல்ல தயார் முடியலையே இருந்தா தானே சொல்ல முடியும்

புரியுதுங்களா அந்த நாட்டில் இந்த இருக்கார் ஸ்டாலினும் இந்தியா போல தான் இருக்கிறார் தமிழ்நாடுங்கிறது ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசி ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறாரு வேற மாநிலத்தை மேல் நாட்டில் இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு புரிஞ்சு அவரும் இந்த நாட்டில் தான் இருந்துகிட்டு இருக்காரு ஏ அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல மீனவர் காணால் போனால் கடிதம் எழுதுறாருல்ல எதுக்கு எழுதுறாரு அந்த அதிகாரம் யார் இருக்குது மத்திய அரசாங்கத்தான் இருக்குது வேணுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வர நாங்க ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி செய்த கட்சி திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி அதனால வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் பிறகு சொல்லுவோம் சார் இன்னும் நாள் இருக்குது இப்பவே சொல்லிட்டு ஒரு வருஷம் இருக்குல்ல என்ன ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சியை சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் செலுத்தினார் மருத்துவமனைக்கே நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நெருபர்கிட்ட சந்தித்து ஆறுதல் கொடுத்துருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சிட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நம்பர்களும் பத்திரி மட்டும் அவர் தூக்கி முடிச்சிட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா அப்பா எனக்கு வேண்டாம் யாரும் தவறாக எனக்கு வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்து வெளியிடுங்க

அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடக நண்பர்களுக்கும் பத்திரிகை நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம் ஓய்வு விதங்கள் இரண்டாயிரமாக உயர்வு சமூக ஓய்வு திட்டத்தின் கீழ் முதியோர்களுக்கு முதியோர் உதவித்தொகை வழங்கப்படும் மேலும் உள்ளிட்டோருக்கான ஓய்வீதங்கள் இரண்டாயிரமாக உயர்வு பெற்ற கல்விக்கடன் தள்ளுபடி செய்யும் வகையில் அத்தொகையை அரசே ஏற்கும் அறிவிப்பு மானியம் வாழ்வாதார உதவியாக குடும்ப அட்டைதாரர்களுக்கு ஆண்டுக்கு மூன்று கேஸ் சிலிண்டர்கள் வழங்கப்படும் தமிழர்கள் வீர விளையாட்டுக்கான ஜல்லிக்கட்டில் வீரர்கள் காலையை பிடிக்கும் போது அசம்பாவம் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவளது குடும்பத்தாருக்கு ரூ பத்து லட்சம் ரூபாய் வழங்கப்படும் அதேபோல் சாரி தமிழர்கள் வீர விளையாட்டான ஜல்லிக்கட்டு விளையாட்டின் போது காலையில் அடங்கும் ஜல்லிக்கட்டு வீரர்கள் ஏற்பட்டு உயிரிழக்க நேரிட்டால் அவள் குடும்பத்தாருக்கு நூ ரூபாய் பத்து லட்சம் வழங்கப்படும் அதேபோல் போல் படுகாய மனிதர்களுக்கு மருத்துவ சிகிச்சைக்காக ரூ ரெண்டு லட்சம் வழங்கப்படும் அரசாணை வழங்கப்பட்ட இடங்களில் நடைபெறும் ஜல்லிக்கட்டு போட்டிகளை எழுச்சியோடு நடத்துவதற்கு அரசின் சார்பில் மானியமாக அஞ்சு லட்சம் ரூபாய் வழங்கப்படும் ஜல்லிக்கட்டு போட்டு ஜல்லிக்கட்டு போட்டி நடத்துவதற்கு தற்போது கடைபிடிக்கப்பட்டு வருகின்ற ஆன்லைன் முறையை ரத்து செய்யப்படும் ஏற்கனவே இருந்த பழைய நடைமுறையை மே மீண்டும் பின்பற்றப்படும் அறிவிப்பு ஐந்து சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய தொடங்குவதற்கு வட்டிலா கடன் மற்றும் மாற்றுத்திறனாளி கூற்று வங்கிகள் வாங்கிய கடன் தள்ளுபடி இஸ்லாமிய கிறிஸ்துவ மற்றும் ஏனைய சிறுபான்மை வகுப்பைச் சேர்ந்த மகளிர் சுய சுய தொழில் தொடங்குவதற்கு வட்டிலா கடன் வழங்கப்படும் ஆ மாற்றுத்திறனாளிகள் கூற்று வங்கியில் வாங்கிய கடன் தள்ளுபடி செய்யப்படும் ஏற்கனவே அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய தேர்தல் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டன தற்போது மேலும் ஐந்து தற்போது அறிவிக்கப்பட்டுள்ளன இதுவரை பத்து அறிவிப்புகள் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிவிக்கப்பட்டு ஏற்கனவே தமிழகத்தில் தலை குடிஞ்சு போச்சு தலை நிமிர்ந்தே இருக்குது தலை தொங்கி போச்சு நிமிட தலை தொங்கி காட்சியளித்து ஊடகத்திலேயும் நாள்தோறும் செய்தி பாலி வன்கொடுமை நடக்காத நாளே இல்லை அண்மையில் வட மாநில தொழிலாளர்கள் அந்த குடும்பத்தை சேர்ந்தவர்கள் மூன்று பேர் குழந்தை ஒரு பெண் ஒரு ஆண் மற்ற மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க அதோட நந்தம் நந்தனம் அரசு கலைக்கல்லூரியில் அங்கே வந்து ஒரு கேண்டீனில் வேலை செய்கிற ஒரு பெண்மணியே அங்கே இருக்கின்ற கேண்டீன் முதலாளி மற்றவருடைய நண்பர்கள் பல பேர் பாலியல் குழுவை செஞ்சு என்றைக்கு தமிழகம் ஒரு மோசமான நிலைக்கு தள்ளப்பட்டுக்கிட்டது இதைத்தான் நான் சொன்னேன் தலை நிமிர்ந்து இல்லை தலை குழிஞ்சு போய் தொங்கி போயாச்சு அதாவது படிப்படியாக தேர்தல் அறிவிப்புகள் பொதுமக்களிடத்திலும் வரப்பட்ட கோரிக்கையின் அடிப்படையில் இந்த அறிவிப்பு வெளியிட்டிருக்கோம் நிறைய அறிவிப்புகள் வந்துருக்குது எங்களுடைய தேர்தல் பணிக்குழு அதையெல்லாம் சரிபார்த்து இறுதியாக பட்டியலாக நான் வெளியிடுவோம் மேலும் பல அறிவிப்புகள் அது வரும் வருங்க அதில் அறிவிப்பு எல்லாம் வரும் ஒவ்வொரு அறிப்பா வரும் ஏய் தம்பி கட் ஆயிடுது ஏற்கனவே நாங்க அறிவிச்சதெல்லாம் ஒவ்வொன்றா அறிவிப்பு வரும் ஏற்கனவே நாங்க அறிவிச்சாச்சு அதெல்லாம் தேர்தல் அறிக்கையில இடம்பெறும் அது மட்டும் இல்ல இன்னும் ஆட்டோ ஓட்டுநர்கள் இன்னும் சில கோரிக்கைகள் வச்சிருக்காங்க அந்த கோரிக்கையிலும் என்னுடைய பரிசீலனை இருக்குது அதுக்கெல்லாம் இறுதி வடிவம் கொடுத்து அந்த ஆட்டோ ஓட்டுநருடைய கோரிக்கைகள் இணைத்து

அங்கே யாருமே கூட்டணிக்கு போகல அப்படின்னு சொல்லிட்டு இருந்த காலம் போய் இப்பொழுது அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தேசிய ஜனநாயக கூட்டணியும் ஒரு பலமாய்ந்த கூட்டணியும் அமைச்சாச்சு கூட்டணியில் இன்னைக்கு திமுக பாரதிய ஜனதா பாட்டாளி மக்கள் கட்சி மற்றும் டிடிவி அவர்களுடைய அம்மா மக்கள் முன்னேற்ற கழகங்கள்லாம் இணைஞ்சிருக்குது இன்னும் சில கட்சிகள் இணை இருக்கின்றன ஏற்கனவே தேசிய ஜனநாயக கூட்டணியில் பல கட்சிகள் இருக்கின்றது இப்பொழுது தமிழகத்தில் கூட்டணி என்று சொன்னால் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் அமைக்கப்பட்ட கூட்டணி தேசிய ஜனநாயக தேசிய ஜனநாயக கூட்டணியோட அங்கமைக்கின்ற கூட்டணி தான் பல வாய்ந்த கூட்டணி வெளியில் வந்து பொது வெளியில் வந்து பார்த்தா தானே தெரியும் பொது வெளியிலே வரல எழுபத்தி ரெண்டு நாள் கழிச்சுதான் ஒரு சம்பவம் நடந்து போச்சு அந்த சம்பவத்தொடைய எழுவத்தி ரெண்டு நாட்கள் ஒரு கட்சி தலைவரே வெளியும் வரல நாட்டுல என்ன நடக்குதுன்னு தெரியல எந்தெந்த கட்சி எந்தெந்த கட்சியோட கூட்டணி இருக்குன்னு தெரியல எந்த கட்சி தேர்தலில் தலைமை தாங்கன்னு தெரியல அத வச்சு நான் என்ன செய்யறேன் அவருக்கு ஒண்ணுமே தெரியாத போது எங்களை கேள்வி கேட்டால் அவர்கிட்ட போய் கேள்வி கேளுங்க ஏற்கனவே அனைத்தையும் அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் கூட்டணி அணைக்கிட்ட பொழுது ஐசிசி சோழம் ஹோட்டல்ல தெளிவுப்படுத்து மரியாதைக்குரிய மாண்புக உள்துறை அமைச்சர் நானும் எங்களுடைய நிர்வாகிகள் எல்லாம் கலந்து கொண்டு முதல் பேட்டியிலே சொன்னார் அனைத்து இந்தியா கழகம் தேசிய ஜனநாயக கூட்டணி இரண்டும் இணைந்து புதிய கூட்டணி இந்த கூட்டணிக்கு அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தலைமையில் தாங்கும் இந்த கூட்டணி தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைக்கும் அதிமுக ஆட்சி அமைக்கும் எங்களுடைய கூட்டணுடைய வேட்பாளர் ஈபிஎஸ் தெளிவுபடுத்திய முதலமைச்சர் வேட்பாளர் ஈபிஎஸ்ன்னு இது அவர் டிவியில் பார்க்கல தொலைக்காட்சியில் பார்க்கல பார்க்கறதுக்கு நேரம் இல்லை மக்களை பார்க்கறதுமில்ல தொலைக்காட்சியில் பார்த்து தெரிஞ்சிக்கல ஒன்றுமே தெரியாதத வச்சு எங்கிட்ட கேள்வி கேட்க தெரிஞ்சிருந்தா பரவாயில்ல ஒரு கட்சியுடைய தலைவர் எல்லாம் தெரிஞ்சிருக்க வேணும் தெரியாம அறியாம பேசிட்டு இருக்காரு நாட்டில் நடக்கிற நிலவர் என்னன்னே தெரியல இப்படி ஒரு ஒரு தடவையாவது இப்படி பிரஸ்மெண்ட் காட்ட சொல்ல புரிஞ்சுக்கிட்டோம் நாட்டில் நீங்க போல் இருக்கிற நிருபர்கள் கேட்கின்ற கேள்விக்கு பதில் சொன்னாதான் வெளியில என்ன நடக்கு சார் ஊழல்னா என்னன்னு எனக்கு தெரியலையே ஊழல் சக்தி யார குறிப்பிட்டு சொல்றாரு நீங்களாவது கற்பனை பண்ணிட்டு இவரு தான் சொல்றீங்க தீயசக்தி ஊழல் சக்தி யாரும் சொல்ல எங்கள ஊழல் சொல்றதுக்கு வழியே கிடையாது மாண்பு அம்மா அவர்கள ஏற்றுக்கிட்டார் ரோல் மாடல் அம்மா பேர் சொன்னார் எம்ஜிஆர் மாண்பு அம்மா ரோல் மாடல் எங்களுடைய அண்ணா திமுக ஆட்சி நான் முதலமைச்சராக இருக்கும் போது என் மீது ஊழல் குற்றச்சாட்டு சொல்லி நீதிமன்றம் போய் நீதிமன்றத்தில் நிரபராதி எப்படி ஊழல் சொல்ல முடியும் யார் கூட வச்சிருக்கிறாரு அவர் கூட அண்ணாதிமுக ஒரு வெளியில் போய் அங்க யாரு யார் உங்களுக்கு சேர்ந்திருக்காருன்னு தெரியும் நான் பெயர் சொல்ல விரும்பல தாவே காவலில் போய் சேர்ந்திருக்காரு அவர் புகழ் குற்றச்சாட்டில் புரிஞ்சு ஜெயிலிருந்து வெளியே வந்தவர் வந்தார இல்லையா அப்போ யாரோட குற்றம் வச்சிருக்காரு ஆக எங்களை குறிப்பிட்டு சொன்னால் அதுக்கு உண்டான பதில் நாங்கள் தெரியவாக சொல்லுவோம் நிறைய பதில் இருந்தது எங்களுக்கு இல்லை ஒன்றும் பதில் இல்லாதல இல்லை இது பொன் விழா கட்சி பொன் கட்சி முப்பத்தி ஒரு ஆண்டு காலம் ஆட்சி புரிந்த கட்சி

ஒரு அப்படியே ஏதோ கிளி கொடுத்து கேள்வி கேட்கணும் என்பது தெரியல ஆனால் இந்த கேள்வி அங்கே கேட்க வேணும் எங்கெல்லாம் பொறுத்த வரைக்கும் நாங்கள் கொடுக்கப்பட்ட வாக்குறுதி பெரும்பாலும் நிறைவேற்றி கொண்டு தானே அதில் எந்த மாறுபட்ட கருத்தும் கிடையாது எங்களுடைய தலைவர்கள் ஏற்கனவே எங்களுடைய தலைவர்கள் இருந்தார்கள் புரியுதுங்களா என்றைக்கு மாண்பு அம்மாவில் இருந்தாங்க உச்சித்தலை எம்ஜிஆர் இருந்தாங்க சொன்னது கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை செயல்படுத்தணும் மக்கள் நன்மை கிடைக்கக்கூடிய திட்டங்களையும் நாங்கள் அறிவித்தாங்க சார் அதெல்லாம் ஏற்கனவே முடிஞ்சு போச்சு அதை ஏன் திருப்பி திருப்பி பேசிட்டா சார் நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் திருப்பி திருப்பி கேரள வந்திருக்காரு மாதிரி கேட்காதுங்க அதெல்லாம் ஏற்கனவே முடிந்து போன கதை அதை திருப்பி பேச வேண்டிய அவசியம் இல்ல உங்களுக்கு பத்திரிக்கை ஊடகத்துக்கு விறுவிறுப்பான செய்தி வேணும் அதனால சொல்றேன் இனி இது மாதிரி கேள்வி கேட்காதுங்க நான் ஏற்கனவே தெளிவுபடுத்திட்டேன் அதனால மக்கள் வந்து பார்த்து வாக்களிங்கன்னு சொல்லிட்டு முதலமைச்சர் சொல்லக்கூடிய அந்த பிரச்சாரத்தை நீங்க எப்படி பாக்குறீங்க ஏற்கனவே நான் சொன்ன ஒரு பொம்மை முதலமைச்சர் திறமையற்ற முதலமைச்சர் ஒரு கட்சிக்கு தலைவராக இருக்கார் திமுக தலைவர் அதுவே ஒரு வேதனையான விஷயம் தான் நல்லா சிந்திச்சு பாருங்க இது எந்த எலெக்ஷன் நடக்குது இது இது தமிழ்நாட்டில் யார் ஆட்சிக்கு வரணும் யார் ஆட்சிக்கு வரக்கூடாதுன்னு நடக்கிற தேர்தல் புரிஞ்சுக்கிட்டீங்களா ரெண்டாவது எங்களுடைய கூட்டணிக்கு தெளிவுபடுத்தியாச்சு திருப்பி திருப்பி சொல்றேன் எங்களுடைய கூட்டணி அண்ணா திமுக கூட்டணிக்கு தலைமை தாங்கும் அண்ணா திமுக கூட்டணி வெற்றி பெற்று திமுக ஆட்சி அமைக்கும் இதுக்கு மேல என்ன வேணும் தேசிய கூட்டணிக்கு ஸ்டாலின் சரக்கு இல்லை அதனால வேற ஒருத்தர் பிடிச்சிட்டு சொல்லிட்டு இருக்கிறது அண்ணா திமுக முடிவு செய்யப்பட்டு விட்டது எங்களை பத்தி சொல்லுங்க நாங்க பதில் சொல்ல தயா முடியலையே

தேசிய ஜனநாயக கூட்டணி நாட்டை ஆடுகின்ற கட்சி அந்த நாட்டில் இருக்கார் ஸ்டாலினும் இந்தியா போல தான் இருக்கிறார் தமிழ்நாடு ஒரு மாநிலம் தான் பல மாநிலங்கள் ஒன்றாக இணைந்து அந்த மாநிலத்தில் ஆட்சி புரிகின்றவர் தேசிய ஜனநாயக கூட்டணி அவர் இந்தியாவில் மறந்துட்டு பேசுறாரு வேற இருக்கிற மாதிரி பேசிட்டு இருக்காரு அவரும் இந்த நாட்டில தான் இருந்துட்டு இருக்காரு ஏன் அடிக்கடி கடிதம் எழுதுறாருல்ல மீனவர் கனல் போனால் கடிதம் எழுதுறாரு அந்த அதிகாரம் யார் இருக்குது மத்திய அரசாங்கத்தான் இருக்குது வேணுமென்றே திட்டமிட்டு பேசுவதற்கு ஒன்றும் இல்லை அதனால இப்படிப்பட்ட அவதூறு பிரச்சாரத்தை பரப்பிட்டு வர ஏங்க நாங்க ஒரு ரூபாய் வருமானம் இல்லாத போதே ஆட்சி செய்த கட்சி திமுக கட்சி கொரோனா காலத்தில் எங்களுக்கு என்ன வருமானம் வந்தது ஒரு ரூபாய் வருமானம் கிடையாது அரசாங்கத்துக்கு அந்த காலகட்டத்தில் கூட வருவாய் வரி வருவாய் இல்லாமலேயே ஆட்சி புரிந்த கட்சி அண்ணா திமுக கட்சி அதனால வரி வருவாய் பெருக்கி உயர்த்தி நாங்கள் அறிவிக்கின்ற திட்டங்களுக்கு தேவையான நிதிகளை உருவாக்குவோம் கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றி தருவோம் அதெல்லாம் சொல்லலாம் என்ன ஒரு வருஷம் இருக்குல்ல என்ன ஒரு ரெண்டு மாசம் இருக்குல்ல அதாவது எங்களுடைய கட்சி சேர்ந்தவர்கள் தாக்கப்பட்டவர்கள் நேரடியாக போய் ஆறுதல் செய்து கொண்டாங்க மருத்துவமனைக்கு நேரடியாக போய் எங்களுடைய இயக்கத்தை சேர்ந்தவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட நிருபரடி சந்தித்து ஆறுதல் கொடுத்துட்டு இருந்தாங்க நாங்கள் தான் ஏற்கனவே வன்மையை கண்டிச்சுட்டு இருக்கிறீங்க நீங்கள் ஊடக நம்பர்கள் பதினெட்டு மூணுலாம் அவர் தூக்கி முடிச்சுட்டு இருக்கிறீங்க அதனால தான் உங்களை அடிக்கிறாங்க புரியுதா அப்பா எனக்கு வேண்டாம் யாரும் தவறாக இன்றைக்கி வேண்டாம் அந்த கட்சி அப்படிப்பட்ட கட்சிங்க திமுக கட்சி அப்படிப்பட்ட கட்சி தயவு செய்து இனிமேலாவது உண்மை செய்தி வெளியிடுங்க அன்போடு உங்களை வேட்டிக்கிறது உங்களுக்கு ஒரு பாதுகாப்பு கொடுக்குற கட்சி அண்ணா திமுக கட்சிங்க நீங்க திமுக கட்சிக்கு எப்பொழுது பார்த்தாலும் எங்களை பத்தி தான் குறை சொல்லிட்டு இருக்கிறீங்க இருமுனா குறை சொல்றீங்க துப்புலா குறை சொல்றீங்க ஆனா திமுக பத்தி ஒரு குறையும் எந்த தொலைக்காட்சியிலையும் வருவதில்லை எந்த பத்திரிகையிலும் வருவதில்லை அதனாலதான் அவை தகிரியமா இப்படிப்பட்ட தாக்குதல் ஈடுபடுறாங்க நீங்க உண்மை செய்தி வெளியிடுங்க மக்களே உங்க பக்கம் இருப்பாங்க உங்களுக்கு மக்களே முழு பாதுகாப்பு கொடுப்பாங்க இருந்தாலும் அனைத்து அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஊடகம் பத்திரிகைக்கும் நிருபர்களுக்கு எப்பொழுதும் பக்க பலமாக இருப்போம் எந்த மாற்று கருத்தும் கிடையாது அனைவருக்கும் நன்றி வணக்கம்